saipallavi தற்பொழுது திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்க காரணம் வீட்டில் இருக்கும் இவரது சினிமா கேரியர் தான் என கூறப்படுகிறது. தெலுங்கில் nagachaitanya வுக்கு ஜோடியாக thandel படத்தில் நடிக்கும் saipallavi தமிழில் sivakartikeyan உக்கு ஜோடியாக S K twenty one படத்தில் நடித்து வருகிறார். ஹிந்தியிலும் இவரை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக கூறப்படுகிறது. தன்னுடைய முப்பத்தி ஒரு வயது வரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கும் saipallavi தன்னுடைய இருபத்தி மூணு வயதில் திருமணம் செய்து கொண்டு முப்பது வயதிற்குள் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாக வேண்டும் என நினைத்தவர் என்றால் நம்புவீர்களா? ஆனால் அதான் உண்மை. இந்த தகவலை அவரே தன்னுடைய பழைய பேட்டி ஒன்றில் பகிர்ந்துள்ளார். தெலுங்கு திரையுலகில் இவர் அறிமுகமான போது பல தொலைக்காட்சிகள் மற்றும் இணையதளங்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது சாய் பல்லவியிடம் திருமணம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டதற்கு மிகவும் போல்டாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது, எனக்கு பதினெட்டு வயது இருக்கும் பொழுது இருபத்தி மூணு வயதில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். முப்பது வயதிற்குள் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்றும் நினைத்தேன். எம்பிபிஎஸ் படிக்கும் பொழுது கூட ஆரம்பத்தில் அப்படிதான் நினைத்தேன். ஆனால் பின்னர் அந்த முடிவுகளை நான் மாற்றிக்கொண்டேன். எங்கள் வீட்டில் சில முக்கிய பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருந்ததால் திருமணத்திற்கு தள்ளி வைத்தேன். பின்னர் ஒரு நடிகையாக நல்ல பெயர் கிடைத்ததால் திருமணத்திற்கு கால அவகாசமும் நீட்டினேன் என திருமணம் தள்ளி போனதற்கு காரணத்தை அவர் கூறியுள்ளார். தொடர்ந்து தன்னுடைய கணவர் எப்படி இருக்க வேண்டும் என்கிற கேள்விக்கு பதிலளித்த saipallavi அனைத்து பெண்களை மதிக்க வேண்டும், கொஞ்சம் குழந்தைத்தனமான மனநிலையில் இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.